உன் காதலன் பார்ப்பதற்கு உனது காதலன் போல இருக்குன்னா நான் அவருக்கு காதலன் நான் எப்படி அழகாக இருக்கின்ற காதலன் பார்ப்பதற்கு நான் அவருக்கு காதலன் பார்ப்பதற்கு நான் எப்படி அழகாக இருக்கின்ற நான் எப்படி அழகாக நான் எப்படி அழகாக இருக்கின்ற காதலன் பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு

உடைய உடான கண்மன் மீது அவன் மீது உன் கருத்தை வைக்காது மீது கருத்தை வைக்காது நானே செய்வேன்

உன் மீது ஆசைப்பட்டதால் நாடு நகரம் அனைத்து நான் உனக்கு இது கொடுத்து விட்ட அதிகாரி நான் உள்ளதை சொல்ல

அனி செய்யுற ஒவ்வொரு வாட்டி அனி தெனடா புலி வாட்டி ஓடறீங்களாடா என்ன முட்டாரே அனி தேவடலே நாளை பைக்கே அவன் என்ன அவன் பேருதே நாடு நகர மத்தன் ஏறி வாங்கி விட்டாயா அம்மா பச்சரம் யாரு பேர் கேதுல அம்மா பேர்ல தான் இருக்கு ஏய் எத்த பேர் கிட்ட நான் ஏத்து சொன்னானே உனதே பேர் கேதுல ஏத்துட அப்படியே சிங்கர் கட்டிடு அப்படியே ஆகாதே கேய் வாடா அப்படியே நான் రావலடா நடக்கெடது <laughs>

காதல் தான் என்னையனது காதல் தான் முக்கியமடைந்து காதலே என்னையே மறக்கவே முடியவில்லை நீ எல்லவா ஒரு பித்தமி நீ எல்லவா ஒரு பத்தினி அது மட்டுமா நான் மட்டுமா எளிய தங்கை நிலையை பார்க்கலையா அம்மா அந்த நான் பாத்து என் தாத்தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவனுடைய தங்கை தங்கைய பார்த்துலையா என் தங்கை நிலையை பார்த்துலையா பணத்தை என்ன இவன் தான்

அதனால் ஒரு 10 நாள் எங்க உட்கார்ந்தோம் எப்படியோ இந்த தம்பிக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கிறத அது உங்களுகுமா கிடைக்காது நான் அவர்தான் கேட்டிக்கிறேன் ஒரு அண்ணன் எடுத்தார் ஏட்ட அழைச்சான் நம்ம தெருக்கே பண் பண்ணிட்டவர் எங்களுடைய அண்ணனுக்கு ஒரு

பொம்பளா கேடிடலாம் நம்ம பாசமாக திருதால நம்மட வணங்கினா நம்மடைய குரெல்லாம் மீறும் நம்மடைய வெற்றிதான்